சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் ஒன்றாகவே வருகிறது இந்த வருடம். இந்த முருகரை வணங்கினால் சனி பகவானின் தோஷத்திலிருந்து நாம் தப்பிக்கலாம். எந்த கிரக தோஷமும் நம்மை பாதிக்காமல் இருக்க வழிபட வேண்டியது இவரை மட்டும்தான்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நவ கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கும் நவ கிரகங்களால் தாக்கம் அந்த கட்டாயம் இருக்கும். அந்த வகையில நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமா கருதப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். இவர் ஒருவருடைய ராசியில் நீண்ட காலம் பயணம் செய்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர். பாராபட்சம் இல்லாமல் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுப்பவர் தான் இந்த சனி பகவான். சனி பகவான் தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்கிறார். இந்த நிலையில தான் சனி பெயர்ச்சி வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறது. கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு செல்கிறார். சனி பகவான் நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக விளங்குறாரு. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவான் மீன ராசிக்கு செல்லும் சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த நாள்லயே சூரிய கிரகணம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணமும் அந்த நாள்லயே வருது. சூரிய பகவானும் அந்த மீன ராசியிலேயே இருக்கிறாரு. அந்த வகையில மீன ராசியில் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால இந்த நாள் மிகவும் சிறப்பானதா கருதப்படுது. இந்த நாள்ல நீங்க தெய்வத்தை வழிபட வேண்டியது மிக முக்கியமான கடமையா வச்சுக்கோங்க. இந்த நிகழ்வின் பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கும் தாக்கம் இருக்கும். மீன ராசியில் சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி ஒரே நாளில் நிகழ்வதால் பல ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய பலன்களும் இருக்கிறது. நவ கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அதற்காக சில காலம் எடுத்துக்குவாங்க. அந்த வகையில தான் இந்த சனி பெயர்ச்சியின் காலம் இப்பொழுது வருகிறது. இந்த சனி பெயர்ச்சி காலத்துல நாம வழிபட வேண்டிய முருகன் ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பழனி தான். சனி பெயர்ச்சி காலத்துல சனீஸ்வர பகவானை அனைவருமே வழிபடுவோம். அதற்குள்ள பரிகார ஸ்தலங்களுக்கு போய் வழிபடுவோம். நம்ம ஈஸ்வரன் கோயில்ல இருக்கிற சனி பகவானுக்கும் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் பரிகாரங்கள் நடத்தப்படுது. இதுல முக்கியமான விஷயமா பார்த்தோம்னா முருகப்பெருமானை, அதுவும் பழனி முருகப்பெருமானை வழிபடுவது சனீஸ்வர தோஷத்திலிருந்து நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு சில எடுத்துக்காட்டுகளும் இருக்கு, அதை பார்ப்போம். பழனி என்றதுமே ஞான பழத்துக்காக நடந்த போட்டியும் முருகன் பெற்றோரை பிரிந்து வந்து இந்த இடத்தில் கோயில் கொண்டதும் தான் நம்மளுக்கு நினைவு வருது. அது மட்டும் இல்லாம பல தெய்வ கதைகள் இந்த பழனிக்கு உண்டு. இதெல்லாம் கேட்டீங்கன்னாவே நம்ம முருகனை வழங்கினால் அனைத்து கிரக தோஷத்திலிருந்தும் நிவர்த்தி ஆகலாம். அது உங்களுக்கே புரியும். தெய்வங்கள் பலருமே பழனிக்கு தேடி வந்திருக்காங்க, அவங்க வரம் வாங்கியிருக்காங்க. அந்த வரங்களை பற்றி பார்ப்போம். உயிர்கள் வாழ்வது என்னால் தான் என்று கர்வம் கொண்ட சூரிய பகவானை சபித்தார் சிவபெருமான். சாபம் தீர இங்கு வந்து பூஜை செய்தார் சூரியன். சிவபெருமானுக்கு தெரியாமல் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்டதால் ஈசனிடம் சாபம் பெற்றனர் அக்னியும் வாயு பகவானும். அவர்களும் பழனிக்கு வந்து வழிபட்டு தான் அவங்க சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு முறை கோபம் கொண்ட திருமால் திருமகளை புறக்கணிக்கிறாரு. தனது பதியை அடைய திருமகள் இங்க பழனியில வந்துதான் வழிபட்டு திருமாலை அடையிறாங்க. விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் ஆகியோருக்கு இடையே நடந்த போர்ல விஸ்வாமித்திரரின் ஆயுதத்தை வென்றதால் அகபாவம் கொண்ட காமதேனு, இதனால் ஏற்பட்ட பாவம் தீர காமதேனு வழிபட்ட தலமும் இந்த பழனிதான். ஒரு முறை பிரம்மன் தானே முதன்மையானவர் என ஆணவம் கொண்டார். இதனால் சினம் கொண்ட ருத்ரன் வேடுவனாக பிறக்கும்படி பிரம்மனுக்கு சாபமிட்டார். தன் தந்தை பிரம்மனுக்கு சாப விமோக்ஷனம் தரும்படி முருகனை இந்த இடத்துல பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாரு நாரதர். பிரம்மனும் தன்னோட தவற உணர்ந்து இங்கு வந்து முருகனை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றார். அதனாலதான் இன்னைக்கும் பிரம்மனே அங்கு வேடர் கோலத்தில் அருள் பலிக்கிறார். பிரம்மனை தரிசிக்கலாம் இங்க வேடன் கோலத்துல பழனியில. நம்ம திருநள்ளாறு சனி பகவானை போன்றே இங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கும், அதாவது பழனி கோயில்ல இருக்க சனீஸ்வர பகவானும் சிறப்பானவர். திருவாவினன்குடி நம்ம பழனிக்கு மேல போறதுக்கு முன்னாடியே கீழே இருக்குது. அங்கு வந்து தன்னை வழிபட்டால் சனியால் ஏற்படும் தொல்லைகள் தீரும் என்று நிடத நாட்டு அரசனு நித்தியநாதனுக்கு வரம் தந்திருக்காரு முருகப்பெருமானே. அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சனி தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றோம். எனவே சனி தோஷ பரிகார ஸ்தலமாவும் இது விளங்குது. அங்காரகனான செவ்வாயும் பழனி முருகனை வழிபட்டு நலம் பெற்றார்.
அதுதான் இந்த ஸ்தல புராணத்திலே இருக்கு. நீங்க பழனி போன உடனேயே இந்த ஆவினன் குடி அந்த கோயிலுக்கு போகணும். அங்க இருக்க சனி பகவானை வணங்கணும். அதற்கு மேல மலை மேல இருக்கிற முருகரையும் வணங்கணும். இதனால இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சியின் தோஷங்கள் அனைத்துமே விலகலைனாலும் அதோட பாதிப்புகள் நம்மளுக்கு குறையும். சனீஸ்வரனை ஈஸ்வரன் கோயில்ல போய் வணங்குங்க. சிறப்பு கோயில்கள்ல சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்யுங்க. முடிந்தவங்க பழனிக்கு போயிட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குங்க. எந்த கிரக தோஷமும் நம்மை தாக்கக்கூடாது, தோஷங்கள்ல இருந்து நம்மளுக்கு பாதிப்புகள் வெகுவாக குறையணும் அப்படின்னா நாம வழிபட வேண்டிய தெய்வம் ஒன்று முருகர். இந்த சனி பெயர்ச்சிக்கு குறிப்பா வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன், ஆவினன்குடி, அங்க இருக்க சனீஸ்வர பகவான். இது போன்ற தகவல்களுக்கு king twenty four into seven உடன் இணைந்திருங்க. நன்றி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.